ஆமாங்க, புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் பார்த்தோன்னே ஏன் சத்யராஜ் வாராருன்னு ஊருக்குள்ள கிளவியல் பூரா ஒரே கொண்டாட்டம் தான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
வாக்கிங் வர்றப்ப எலுமிச்சம்பழத்தை பார்த்தாரு, நிப்பாட்டி ஒரு இருபது எலுமிச்சம்பழம் கொடுங்கன்னு வாங்கிட்டாப்ல.
புரட்சி தமிழரின் குளிர்ச்சி பயணம். வீட்டுக்கு ஒரு தவெக, தெருவுக்கு ரெண்டு நிர்வாகி.
பயணம் போறாரு.
அது அவர் சொல்லலையா? அப்ப வார்டுன்னா என்னன்னு தெரியாது.
சரி,
அதனால என்ன பண்ணுவான், இவர் தெரு செயலாளர், இவர் தெரு பொருளாளர்.
புஷியானந்த் சார்பா அந்த சாராய கடை சந்தில வந்து ஒரு கடை ஓபன் பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
ஏங்க புஷி சீட்டை ஏற்கனவே அந்த சாராய கடை சந்தில தாங்க இருக்கு. அவருக்கு இவர் கால் பண்ணி இருக்கிறாரு. உங்களுக்கு நீங்க தானங்க ஒன்றிய செயலாளர். நான் கிடையாது, கண்ணன் தான் எழுதி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். கண்ணன் யாரு? கண்ணன் இருந்தாலுங்க நான் தான் பாஜக தலைவர் தெரியுமா? ஆ கேள்விப்பட்டேன்.
அவரே திமுக போய் சேர்ந்துட்டாரா?
ஊரே அல்லோல் படுது, சத்யராஜ் வர்றாரு சத்யராஜ் வர்றாருன்னு.
என்னன்னு எங்க
எல்லாம் சத்யராஜ் எல்லா ஊருக்கும் பயணம் போறாராமே.
நடிகர் சத்யராஜ்
ஆமா ஆமாங்க, புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் பார்த்தோன்னே ஏன் சத்யராஜ் வராருன்னு ஊருக்குள்ள கிளவியல் பூரா ஒரே கொண்டாட்டம் தான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
அவர் தானே?
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம்.
ஆ
அந்த கையை கூட வாங்க காப்பி அடிப்பீங்க. அவர் தான் oraniyil tamilnaduன்னு இப்படி போட்டார்ல கை, அதுதான் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அவங்க ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணாவது நாள்லயே குமார் முப்பத்தோரு லட்சம் பேர் உறுப்பினர்களாக சேர்ந்துருக்கிறாங்கன்னு அபிஷியல் நம்பர் திமுக தரப்புல இருந்த செய்தி. அவர் ஒரு பக்கம் கையை இப்படி காட்டி போய்கிட்டு இருக்காரு.
ஓகே.
முப்பது லட்சம் பேருக்கு மேலே இப்பயே சேர்ந்துட்டாங்க. அது ஒரு பக்கம் போகுது. அதே கையை நம்ம எடுத்து ரிவர்ஸ் போட்டு இந்த ஒரு சில ஓவியர்கள் இருப்பானுங்க, ஃபாரின்ல வரைகிற படத்தை எடுத்து மிரர்ல போட்டு இங்கே லோக்கல்ல பெயிண்ட் அடிச்சு இங்கே மார்க்கெட்ல கள்ள சந்தையில வித்துடுறது.
முப்பது லட்சம் பேரை உறுப்பினரா சேர்க்கறது ரெண்டாவது.
ம்
முதல்ல ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாள்ல முப்பது லட்சம் பேரற்ற நேரடியா போய் திமுக காரங்க பேசிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றது தானே செய்தி.
ஆமா ஆமா,
முப்பது லட்சம் பேரும் கோரிக்கையில வச்சிருக்கிறாங்க. முப்பது லட்சம் நோட்ல அந்த கோரிக்கையில் எழுதப்பட்டிருக்கு. அதை கொண்டு போய் வந்து தலைவர்கிட்ட அவங்க கொடுக்க போறாங்க. அதை அவர் ரிப்போர்ட்டை சரிபார்க்க போறாரு. என்னென்ன செய்யணுன்றதெல்லாம் ரிப்போர்ட், பல்வேறு நடவடிக்கைகள் அவங்க பிளான் பண்றாங்க.
இவங்களும் சில பிளான் பண்றாங்க.
என்னென்ன
மண்டை சூடாகி அடிக்கிற வெயில்ல கூட இருக்கிறவன்லாம் கொஞ்சம் குறைச்சல கொடுத்துட்றான்ட்டு.
ஏங்க அது ஏங்க ட்ராக் அயன் பண்ணி போட்டு திரியிறாரு?
அதை விடுங்க பாசு, காலையில வாக்கிங் வந்தாரு, மக்கள் போற இடத்துல போற கேட்கிற கேள்வியில மண்டை சூடாயிருது.
ஆ
என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு வாக்கிங் வர்றப்ப எலுமிச்சம்பழத்தை பார்த்தாரு, நிப்பாட்டி ஒரு இருபது எலுமிச்சம்பழம் கொடுங்கன்னு வாங்கிட்டாப்ல.
புரட்சி தமிழரின் குளிர்ச்சி பயணம்.
பயணம் எடுத்து போட்டு புடிச்சிட்டு தலையில தேய்ச்சிக்கிட்டு சிலுப்பிக்கிட்டு வருவாப்ல. ஏன்னா வண்டியில உட்கார்ந்து இருக்கிறவங்க பூரா அவ்வளவு சூடு தாங்க முடியாம இருக்கிறாங்க. மக்கள் அந்த அளவுக்கு கேள்வி கணைகளால தொடுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா மாண்புமிகு புரட்சி தலைவர் தமிழர் அவர்களே வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஒன்றிய அரசு வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து தடை போட்டாங்க அப்படின்னு. சரி, அந்த ஒன்றிய அரசோட நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்க.
அதான் இவர் வீட்டுக்கு திமுக காரன் போய் விளக்கம் சொல்லியிருக்கிறான். அதை கேட்டுட்டு இந்த பிரச்சாரம் நல்லா இருக்கே நம்மளும் பேசிடுவோம்.
ஐயோ பழனிசாமி, நீங்க இருக்கிற கூட்டணி வேற.
அது உங்களுக்கு எதிரான பிரச்சாரம் இல்ல, அவங்க பண்ணாங்களே அப்ப நானும் பண்றேனே.
அதுக்கு தானே இப்ப எல்லாம் ஓட்டு போடுறாங்க. அப்ப நானும் அதுதானே பேசணும்.
ஓ, திமுக குறித்து edappadi palanisamy அவர்கள் வைத்திருந்த விமர்சனம் என்ன? விளம்பர மாடல் ஆட்சி, எங்க போனாலும் போட்டோ எடுத்துக்கிறாங்க, வீடியோ போடுறாங்க, சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்றாங்க அப்படின்னு.
ம். ஆமா,
இப்போ நீங்க என்ன பண்றீங்க? சோசியல் மீடியாங்கிறது வளர்ந்து வரும்போது அதை பயன்படுத்துவது என்பது எல்லா அரசியல் கட்சிகளுமே செய்ய வேண்டிய ஒண்ணு. காலம் தாழ்த்தி நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்க, அதையும் ப்ராப்பரா செய்யுங்கன்றது தான் விமர்சனமே.
நமது சின்னம் கை சின்னம்னு வச்சிருக்கீங்க. இல்ல கை இலை பின்னாடி இங்க பாருங்க, பச்சையோட பச்சையா இலை பின்னாடி சா சாஞ்சிருச்சு, கை தான் தெரியுது. நமது சின்னம் கை சின்னம்.
நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல இருக்கிற பாட்டியெல்லாம் காங்கிரஸ் நீங்க கூட்டணியில இருக்கீங்கன்னு நினைச்சு காங்கிரஸுக்கும் ஓட்டு
ஆமா, இன்னொன்னு இப்படி வச்சா காங்கிரஸ், இப்படி மடக்கிட்டா கம்யூனிஸ்ட். அப்ப
ஏத்ரா ஏத்ரா உள்ள ஒரு கொடியை சொருகணும்னா பாஜக சொருகிட்டானுங்க.
ம்.
அடிமை அடிமை பழனியின் எழுச்சி பயணம் அப்படின்னு போட்டிருந்தானுங்க நேற்று.
ஆமா, மகனை காட்போம் மருமகனை மீட்போம்.
பிறந்த அப்படியெல்லாம் போட்டு ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
என்னங்க பஸ்
அவர் ரெண்டு கோடி ரூபா செலவுல ஒரு பெரிய பஸ்ஸான்.
கேரவனு?
ஆமா, அதை எடுத்து, அதாவது மக்களை தேடி பயணம்னு போகும்போது ஆ இவ்வளவு பெரிய கேரவன் வைக்கக்கூடாது.
இப்ப எதுக்கு இந்த கந்தசாமி கேரவன்னு கேக்குறேன்.
அது வந்து சந்து சிந்துகள்ல போயிட்டு வரணுன்றதுக்காக குறிப்பிட்ட டிராவலர் அதிகபட்சம். இப்போ திமுக தரப்புல இருந்து முதல்வர் போகும்போது, உதயநிதி அவர்கள் போகும்போது, அப்புறம் காங்கிரஸ் சார்பாக ராகுல் போகும்போது, இவங்கெல்லாம் வச்சிருக்கக்கூடிய வாகனங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த சைஸ் தான் அதிகபட்சம். ஏன்னா இப்போ சிவகங்கையில் காளையார் கோயில் பக்கத்தில் ஒரு கோயில் தெருவுக்குள்ள நுழையிறீங்க அப்படின்னா இவ்வளோ பெத்தா தண்டி வண்டி எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த பக்கம் போக முடியாது. இருக்கிறதே காரைக்குடியில செட்டியார் வீடு பூரா அப்படியே பார்டரோட இருக்கும்.
அவரு மெயின் அவர் மெயின் ரோட்டுக்கு தானேங்க போக போறாரு.
ஆஹ் அவ்வளவுதான். அப்ப இது வந்து மக்களை தேடிலாம் கிடையாது, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா போறது.
நான் நேத்து திருமங்கலம் போனேன். எங்க தெருவுக்குள்ள அந்த ஹோண்டா சிட்டியை கொண்டு போறதுக்கு பெரும்பாடா இருக்கு.
அப்ப அப்படியெல்லாம் அவன்கிட்ட ஹோண்டா சிட்டி இருக்குன்னு ஆணவத்துல ஆடுறான். என்கிட்ட இருக்கிறது ஆல்டோ,
சரி, ஆல்டோ போகும்.
அது எங்க வேணாலும் போகும். அப்ப குறைந்தபட்சம் நீங்க வந்து இந்திரகுமார் மாதிரி இல்லாம மில்டன் மாதிரி ஒரு ஆல்டோ
இல்ல இல்ல, எதுக்கு ஹோண்டா சிட்டின்னா எங்க ஊர்ல வந்து ஒண்ணு மதுரை ரோடு, நடுவுல தேவர் சிலை, இந்த பக்கம் விருதுநகர் ரோடு, இந்த பக்கம் மதுரை ரோடு, இந்த பக்கம் உசிலம்பட்டி ரோடு.
அது உண்மைதான்.
இந்த மதுரை ரோடு விருதுநகர் ரோட்ல அப்படியே போனோம்னா என்எஸ் செவன்ல ஏறலாம். கரெக்டா ஒரு கிலோமீட்டர் என்எஸ் ஏறிடலாம். இந்த உசிலம்பட்டி ரோட்டுக்குள்ள போனாதான் நீங்க ஊருக்குள்ள போக முடியும்.
அது ஒத்தையடி ரோடு மாதிரி இருக்கும்.
அந்த உசிலம்பட்டி ரோட்ல ஒரு டவுன் பஸ் போச்சுன்னு வைங்க, இன்னொரு பஸ் அங்க ஓரம் ஏறினா இந்த பஸ் போகும்.
அடுத்த பஸ் அப்படி ஓரமா நிப்பாட்டு. இப்பயுமே விருதுநகர் ஆவாரங்காடு பகுதிகள் ரோட்ல எல்லாம் வந்து டவுன் பஸ், சிட்டி பஸ், நீங்க போற வாகன கார் உட்பட எது ஒண்ணு போனாலும் ஒரு ஓரம் கட்டி ஒருத்தர் நிப்பாட்டினா தான் இன்னொருத்தர் போக முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களை கன்சிடர் பண்ணி பண்ணியிருந்தா
கன்சிடர் பண்ணி தானே உங்க அம்மா புரட்சி தலைவி மினி பஸ் விட்டாங்க.
இவங்க ஹெலிகாப்டர்ல போனாங்க.
அவங்க போனாங்க, மக்களுக்கு மினி பஸ் விட்டாங்கல்ல.
ஆ ஆமா ஆமா, அப்படி அப்படிதான் சொல்லப்பட்டது. சரி, ஓகே.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து நீங்க அது அதுவுமே சிட்டிக்குள்ளதான் விட்டாங்க மினி பஸ்ஸை. நம்ம ஊர் பக்கம்லாம் மினி பஸ் விடலையே.
இல்ல இல்ல இப்ப விட போறாங்க. இப்ப முதலமைச்சர் வந்து எல்லா பக்கமும் ஆய்வு பண்றாங்களா, மினி பஸ் விட போறாங்க.
ஆ ரைட்டு, வாழ்த்துக்கள், அதை பண்ணுங்க. இப்ப
அதுல ஏறுனீங்கன்னு வைங்களேன், ஸ்டாப் ஸ்டாப்பா போய் பிரச்சாரம் பண்ணலாம்.
பிரச்சாரம் பண்ணலாம். இன்னொன்னு, மதுரையில இருந்து திருமங்கலம் போகணும்னா நீங்க வந்து உசிலம்பட்டி போற டைரக்ட் பஸ் அப்படியெல்லாம் போயிடக்கூடாது. சிட்டி பஸ்ஸுக்குள்ள ஏறினீங்கன்னா தான் டோல்கேட்லாமா ஊருக்குள்ள ஒரு ஒவ்வொரு ஸ்டாப்பா நிப்பாட்டுவாங்க.
நாற்பத்தெட்டுல ஏறினா தான் ஊருக்குள்ள போக முடியும்.
வேகத்தை போகக்கூடாது அப்படின்னா போகுமா?
எஸ்சிடிசில ஏறி பைபாஸ்ல போக கூடாது. இந்த பஸ் பைபாஸை தவிர வேற எதையாவது போகுமா?
அப்படி ஒரு நெருக்கடியை வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. இதுல அம்மாவின் ஆட்சிக்கு அடித்தளம் அமைப்போம் அதெல்லாம்
அப்புறம் சார் முழக்கம் வந்து பஞ்ச் லைனு அவ்வளவுதான். இப்ப நீங்க வச்சிருக்கீங்கல்ல புரட்சி தமிழன் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழர், இவ்வளவுதான் சார் லைனு. அதுக்கு மேல வந்து வள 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 பெண்கள் பாதுகாப்பு தள்ளாடும் தமிழ் போதை கலாச்சாரம் இப்ப அறிக்கை எழுதியிருக்கீங்க,
இல்ல, அது கூட பரவாயில்ல, நீங்க எழுதுங்க, அதை கொஞ்சம் கோர்வையா எழுதுங்க. ஒரு ஆர்டர் இருக்கணும்ல. இப்ப ஆனால் ஆரம்பிச்சு இத்தனை எழுத்துல முடிக்கிறேன், இப்போ ஓகாரத்தில் முடிக்கிறேன், ஔகாரத்தில் முடிக்கிறேன், அப்படி ஏதாவது ஒரு லைன் வச்சிருந்து அப்படி எழுதுனா அது படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆஹ் ரைமிங்கா இருக்கும்.
ஒரு ரைமிங்.
இப்ப அவங்க சொல்றாங்கல்ல, பொல்லாத ஆட்சி பொள்ளாச்சியே சாட்சி, அப்படி ஒரு ரைமிங் வச்சிருக்கிறாங்கல்ல, அது மாதிரி நீங்க ஏதாவது ஒண்ணு ரெண்டு அப்படி எழுதுனீங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம். எதுவுமே இல்லாம பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்புடன் வாழ, தள்ளாடும் தள்ளாடும் தமிழகம் தலைநிமிர, போதை கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க, அராஜக ஆட்சியை அகற்ற, என்னப்பா என்னப்பா சொல்ல வர்றீங்க?
இவர் பெரிய பேரறிஞர் அண்ணா.
இது ஏதாவது ஒண்ணு இருக்கா? அப்பான்னு சொல்லக்கூடாது, உங்களை சித்தப்பான்னு தான் சொல்லணும்.
அதை விடுங்க, இதுல திமுகனே வரல.
வரல. இப்ப எதுவுமே இல்லாம இப்படி ஒண்ணு ரெடி பண்ணி கொடுத்தா இதை எப்படி மக்கள் வந்து ஏத்துக்குவாங்க? அதுல பிரிண்ட் பேஜ் வேற.
சரி, இப்ப dmk வந்து பாசிச பாஜகன்னு இல்லாம ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்குதுன்னு வைங்களேன், போட்டு விழுப்பாயில மாட்டாங்களா? இதுல பாருங்க எவ்வளவு முழக்கம். அம்மாவின் ஆட்சிக்கு அடித்தளம் அமைப்போம், இந்த பயணம் நாளைய நம்பிக்கை, புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழ். இது நாலு கேம்பெயினுக்கான வசனங்கள் சார். நீங்க மொத்தமா அடிச்சிருக்கீங்க, போய் கரெக்ட் பண்ணி எழுதிட்டு வாங்க.
முழக்கம் போட தெரியாம இருந்திருக்காது. நல்ல கேம்பெயினிங் ஆபீசர்ஸை வச்சு
கேட்டிருப்பாங்க, அவன் மொத்தமா வாட்ஸ்அப்ல அனுப்பியிருப்பான், பூராத்தையும் ஏத்து, நல்லாவே நல்லா இருக்கு.
ஏத்து, நல்லா எல்லாமே நல்லா இருக்கு ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏத்திடுறது. இன்னும் இது ஒரு பக்கம்,
நீங்க தம்ப்நெயில் போடுற மாதிரி
இது ஒரு பக்கம், இது போக
நாலு தம்ப்நெயில் போட்டோம்னா நாளை ஒரே பேண்டா போட்டோம். சரி, போறான்
இது இது போக வந்து விஜய் வந்து அடுத்து பயணம் ஆரம்பிக்க போறாருன்னு அவர் ஒரு உருட்டு இல்லைங்க, பயணம் பயணம் ஆரம்பிக்க போறாராம் அவர்.
பையன் ஆரம்பிக்க போறாரு. அவர் படம் எடுத்துட்டு இருக்காருங்க. ஓ, பயணம் பார்ட் டூவா?
அவர் சைட்ல இருந்து
பார்ட் ஒன்ல வந்து இவர் நடிச்சாரு.
ஐயோ,
யாரு? நாகார்ஜுனா. நல்ல படம், அருமையான படம். அது வந்து கந்தகார் விமான கடத்தல் ஆரம்பி இல்லைங்க.
அது ஒரு மோசமான.
பா விஜய் டிவில எல்லாம் போட்டாங்க அப்படின்னா பூரா பேர் உட்காந்து ஜெய் ஹிந்த் அப்படின்னு எடிட்ல முடிப்பாங்க. அப்படிப்பட்ட படம்.
சரி, ஓகே. இவர் வந்து பயணம்ன்ற படம் எடுக்கல, பயணம் போறாரு.
வெப் சீரிஸ் எடுக்கிறாரா?
இல்ல, பயணம் போறாராம், தமிழ்நாடு முழுக்க போறாராம்.
எங்க?
நூறு தொகுதியை செலக்ட் பண்ணியிருக்காங்க.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அதை அவர் சொன்னாரான்னு கேட்டீங்களா? இல்ல, அவர் சொன்னாருன்னு ஒரு பத்திரிகையாளர் சொன்னாரு, அந்த பத்திரிகையாளர் சொன்னாருன்னு அந்த பத்திரிகை ஊடகம் சொல்லுது, அந்த பத்திரிகை ஊடகம் சொல்லுதுன்னு அதை நம்பி அவங்க கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் பேசுறாருங்க.
ம், ம்.
ஏன்டா சுத்தி வளைச்சு டேபிள்ல உடைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க கட்சி தலைவர் சொன்னாருன்னா கொள்கை பரப்பு செயலாளர் நேரடியா சொல்ல போறாரு.
ஏங்க வீட்டுக்கு ஒரு தவெக, தெருவுக்கு ரெண்டு நிர்வாகி, அதை அவர் சொல்லலையா அப்ப?
நடக்கட்டும் பஸ், அதெல்லாம் நடக்கட்டும்.
ஆ.
அப்படி ஒண்ணு நடக்குமா? அது ஏன்னா ஆனானப்பட்ட திமுக அதிமுகவுக்கு நிர்வாகிகள் போடுறதுல எவ்வளவு பெரிய சிரமம் இருக்கு. அதை தாண்டி அவங்க நிர்வாகிகள் போட்டு சரி,
அவன் போடுவாங்க, அவனுக்கு வார்டுன்னா என்னன்னு தெரியாது. அதனால என்ன பண்ணுவான், இவர் தெரு செயலாளர், இவர் தெரு பொருளாளர்,
தெருவுக்கு ரெண்டு பேர், தெரு செயலாளர், தெரு பொருளாளர்.
அப்புறம் தெருவுக்கு ஒரு அவைத்தலைவர்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ.
இப்ப சந்து, சந்துக்கு ஒண்ணு இருக்குமா?
ஆ. ஆமா, இப்ப எங்க ஊர்ல ஒரு சந்து இருக்கு, செம்மாங்கோயில் சந்து.
சந்து செயலாளர்.
செம்மாங்கோயில் சந்து செயலாளர்.
எங்க ஏரியால வந்து சிலுவை வைத்தியர் சந்துன்னு ஒண்ணு இருக்கு, சாராயக்கடை சந்துன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப சாராயக்கடை சந்துல இந்த ரெண்டு நிர்வாகி, சாராயக்கடை சந்து நிர்வாகி, சிலுவை வைத்தியர் சந்து நிர்வாகி அப்படின்னு ஒரு ரெண்டு நிர்வாகி.
ம். ஆ. நிர்வாகி.
நல்லா இருக்கும். புஷியானந்த் தான் பொறுப்பாளரா? புஷியானந்த் சார்பா அந்த சாராயக்கடை சந்துல வந்து ஒரு கடை ஓபன் பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
ஏங்க புஸ்ஸி ஸ்ட்ரீட்டே ஏற்கனவே அந்த சாராய கடை சந்தில தாங்க இருக்கு.
புஷி ஸ்ட்ரீட்டே சாராயக்கடை சந்து தான். அப்படி அது ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா நம்ம பேச வந்த கான்செப்டே வேற. இதுல புரட்சி தமிழர் வந்து நம்மளுக்கு வேற பக்கம் போயிட்டாரு.
அதை விடுங்க, நயினார். ஆமா நயினார்.
ஆமா, இப்ப பேசிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு செய்தி, கடலூர் மாவட்டத்துல ஒரு பள்ளி வாகனம் ஒண்ணு ரயில்வே ட்ராக்கை கடக்க முயற்சி செய்த போது அது ட்ரெயினால் மோதப்பட்டு ஒரு மூன்று பேர் இதுவரை உயிரிழந்ததாக தகவல். வேன் ஓட்டி வந்த அந்த வாகன ஓட்டியும் ஐசியூவில் இருக்கிறாரு. இன்னும் ப ஐந்து குழந்தைகளோ என்னமோ இருந்தாங்க. அதில் ஒரு குழந்தை இறந்து விட்டது அப்படின்ற செய்தி, இன்னொருத்தவங்க யாருன்றது தெரில. இப்படி ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்கு. இதில் விசாரிக்கும் போது இப்போதைய தகவல் அப்படின்னு பார்த்தா, விபத்து நடந்த இடத்தில் இருந்த மக்கள் சொல்றது, அந்த கேட் கீப்பர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ண மறந்துட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் ரயில்வே தரப்பிலிருந்து, ஆமாம் ரயில்வே தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேட் கீப்பரை வந்து வேன் டிரைவர் தான் கேட்டை திறக்க சொல்லி கம்பல் பண்ணாரு, அதனால திறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கேட்டு போடல. ஆ. குழப்பம்.
ட்ரெயின் வருதுன்னு சொன்னதுக்கு பிறகும் கேட் கீப்பர் கிட்ட போய் ஒரு வேன் டிரைவர் சொன்னா அவர் எந்திரிச்சு திறந்துருவாருன்னா இது நம்புற மாதிரி இருக்கா? மாண்டைய சேர்த்து தட்டி ஒரு ஓரமா நில்றா அப்படின்னு சொல்லக்கூடிய கேட் கீப்பர்ஸ் தான் அதிகம். அந்த கேட் கீப்பருமே வந்து தமிழ் தெரிந்த நபர் அல்ல, அவர் ஒரு வட இந்தியர். ரயில்வே துறை மாதிரியான முக்கியமான பொறுப்புகளில், அதுவும் கேட் கீப்பிங் மாதிரி உயிர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய இடங்களில் மொழி தெரியாத நபர்களை உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது வந்து வெரி டேஞ்சரஸ்.
ஆக்சுவலா இங்க மொழியை விட அது ஒரு கம்யூனிகேஷன் தான். அங்கிருந்து வந்து இங்க இப்ப சிக்னல் கொடுப்பாங்க. அந்த சிக்னலை பார்த்து இவர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணணும்.
ஆமா,
இவ்வளவுதான் அதுல நடக்க வேண்டியது. இதுல என்ன தவறு அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட வேண்டும்.
முன்னுக்கு பின் முரணான பல்வேறு விஷயங்கள் இப்போதைக்கு ஸ்மெல் பண்ணப்படுது. அதை வந்து கண்டிக்க தகுந்தது. அது என்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக விவரிச்சுட்டு அதை நம்ம அடுத்த பேட்டிகளில் பேசுவோம்.
ரயில்வே விபத்துகள் தொடர்கின்றன.
அதை வந்து திட்டமிட்டே ஒரு தரப்பு வந்து அப்படி காட்சிப்படுத்த விரும்புகிறாங்களா, அதன் மூலமாக ரயில்வே துறை வேறு ஒரு தரப்பிடம் ஒப்படைக்கப்படுகிறதா, ஒப்படைப்பதற்கான முயற்சி எடுக்கப்படுகிறதா, இப்படின்னு பல குழப்பங்கள், பல கேள்விகள், பல சந்தேகங்கள் அதை ஒட்டி இருக்கிறது.
நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், அந்த ரயில்வே கேட்டை அம்பானி மாதிரி யார்ட்டையோ கொண்டு கொடுத்துருவாங்கன்னு வைங்க, அங்க டோல்கேட் கட்டிடுவான்.
அவனும் அவ்வளோதான், நீ தாண்டி வரணும்னா நூறுரூவா கொடு, இல்லாட்டி சுற்றி வரணுவான். சுற்றி வர்றது எவ்வளோ தூரம்டா போகிறது, போடா போயிட்டு வாடா, பக்கத்து ஊர் போயிட்டு வாடாம்மா. தாண்டறதுக்கு பதினஞ்சு ரூபா அப்போ கொடுத்துட்டு போகிறேன் இந்தாங்க அப்படின்னோடனே சரி ஓகே. அப்படி அப்படி ஒரு நிலைமை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்போ அந்த மாதிரியான சூழல்லாம் அதில் இருக்கான்ற பல்வேறு சந்தேகங்களை நம்ம பேசுகிறோம்.
இப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, எங்கெல்லாம் கிராசிங் இருக்கோ அங்கெல்லாம் ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் போடுறது தான். இப்ப எங்க ஊர்ல கூட ம-, மாணிக் தாக்கூர் எம்பி வந்து ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமாம். ம்
அங்க சிவகாசியில வந்து ரெண்டு மூணு கேட்டு, அந்த கேட்டை பூரா வந்து ஓவர் பிரிட்ஜ் போடணும்னு முயற்சி, அதுல சிலது தொடங்கிருச்சு.
ம்
திருமங்கலத்துல அந்த ஓவர் பிரிட்ஜ் வேலைகள் தொடங்கி விட்டது. இப்படி ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு முயற்சி செய்ய வேண்டியதா இருக்கு. ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டிய தொகையை உருப்படியாக ஒதுக்கி இந்த ரயில்வே ஓவர் பிரிட்ஜஸை வந்து சரி செய்து கொடுத்தால், இந்த ஓவர் பிரிட்ஜ் வந்து கட்டுறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது. அந்த ரெண்டு வருஷம் கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதுக்கு அடுத்துட்டு வந்து இந்த ரயில்வே கேட்டு ப்ராப்ளமே இல்லை. காலையில பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டு போறப்ப கேட்டு, திருப்பி வீட்டுக்கு வர்றப்ப கேட்டு, இப்படி அலட்சியமா அந்த கேட் கீப்பர் தூங்கிட்டார் அப்படின்னா விபத்து, இவ்வளவு சிக்கல்கள் தேவையில்லை.
எப்பவுமே நவீனம் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரும். இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்த கட்டத்திற்கு நம்மளை நகர்த்தினா அது ஓகே, வரவேற்க வேண்டிய ஒன்று. அதுக்காக இந்த சம்பவங்களை வரவேற்க முடியாது.
ஆமா,
பட் இதை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே
அப்புறம் அடுத்து என்ன செய்யணும்? இப்ப சென்னையில பார்த்தோம் அப்படின்னா எ-, எங்கேயுமே வந்து கிராசிங்கே கிடையாது.
ம் ஆமாம்
எல்லாம் சப்வே இல்லைன்னா ஓவர் பிரிட்ஜ், ரெண்டுல ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல வந்துருது. எங்க போனாலும் டி நகர், நீங்க வந்து அந்த குறுக்கால பாயிர அந்த ரயில்வே கேட்டை கிராஸ் பண்றதுக்கு எங்கேயுமே கேட்டுன்னு நீங்க நின்னதே கிடையாது. எல்லாத்துலயும் அண்டர் கிரவுண்ட் சப்வே இருக்கு, இல்லைன்னா ஓவர் பிரிட்ஜ் இருக்கு. இப்போ அது மாதிரியானது எல்லா ஊர்களுக்கும் வந்து சேரணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கை. அதுதான் இதை தீர்க்கும்.
ஆமாம், நீங்கள் யோசிச்சு பாருங்க, சென்னை மாதிரி எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடக்கூடிய ஒரு மா ஒரு பகுதியில் நீங்கள் வந்து கேட்டு போடணும்னு முடிவு பண்ணால் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் நின்று தான் போகணும்.
ஆ முடிஞ்சு.
ட்ரெயின் அவ்வளவு இருக்குது, போக வரன்னு இருக்குது.
ஆமா,
இப்போ இதே இது மதுரை மித்த ஏரியாக்கள்லாம் எப்படி இருக்குன்னா இருபது நிமிஷத்துக்கு அல்லது ஒரு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு அப்போ தான் கேட்டை க்ளோஸ் பண்ணுவாங்க, இந்த லைனுக்கு இந்த பக்கம் வருது ட்ரெயின் அப்படின்றது. அந்த இடத்துலையும் பொறுப்பு இல்லாமல் ஒருத்தர் தூங்குறாருன்றதும், அந்த இடத்துலையும் மொழி தெரியாத ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறதும் வந்து which is very dangerous. அப்புறம் சமூக ஊடகங்களில் ஒரு செய்தி தீயா பரவுது, காவல்துறையினர் வந்து அந்த கேட் கீப்பரை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு. பாதுகாக்காம அப்புறம் மக்கள்கிட்ட ஒப்படைப்பாங்களா? புரியலை. அது ஒரு உயிர் தான். இப்படி பரப்புன இதே ஆட்கள் தான் நான் போன வாரம் அஜித் குமார்கிட்ட பேசுறது.
எனக்கு அந்த வீடியோ பார்த்தேன். அது வந்து ஏதோ பாதுகாக்கிற மாதிரி இல்லை, அவரை உட்கார வச்சு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க.
ஆமாம்,
கண்டிப்பா அவரை செக்யூர் பண்ணி கூட்டிட்டு போகணும். ஒன்றும் இல்லை. இப்ப நிர்மலா சீதாராமன் ஒரு பையன் வந்து கேள்வி கேட்டாரு.
ஆ
போலீஸ் என்ன பண்ணாங்க, உடனே காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒண்ணு அந்த தொண்டர்கள் இவர் அடிச்சிடக்கூடாது, இவரும் கைமீறி எதுவும் பண்ணிடக்கூடாது. அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பதற்றத்தை தணிக்கிறதுக்கு காவல்துறை வந்து சஸ்பெக்டை செக்யூர் பண்றது அப்படின்றது வந்து வழக்கமான நடைமுறை.
அதை வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரி கிளப்பி காவல்துறை வந்து இந்த கொலை செய்த இந்த நபரை வந்து பாதுகாக்குது அப்படின்னு உலா விடுறது.
அப்ப உன்ட்ட அடிச்சு கொல்றது கையில கொடுத்து போன வாரம் தான்டா மனிதநேய பாடம் நடத்துனீங்க.
பார்த்தீங்க, அப்புறம் இதே திருப்பி திரும்பி பேசுற மாதிரி ஆகுது.
ஆ
இப்படியான சூழல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது அதற்காக இந்த செய்தியை நம்ம கடத்த விரும்பணும்.
ஆமா, நயினாரு செய்தி கடத்திருக்காரு,
யாருக்கு?
பல பேர் கடத்துறாரு. அதாவது மேடலை கேசவ விநாயகர் இருக்கிறாப்புல, வினோஜி பி செல்வம் இருக்கிறாரு, ஆஹ் அதான் அந்த விவாகரத்து வழக்கு ஒருத்தர், வரதட்சணை குடும்ப வழக்கு ஒருத்தர், பேரெல்லாம் வேண்டாங்க அப்படி பாஸ்ல போயிடுவோம். இப்போ இந்த மாதிரி பல குற்றவாளிகள் பல அக்யூஸ்டுகள் மேடையில வச்சுக்கிட்டு தலைவர் ஆரம்பிக்கிறாரு. என்னங்க நான் எனக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு அன்னைக்கு, இவங்கெல்லாம் கட்சியில சேர்ந்துருக்கிறாங்க, மிஸ்டு கால் கொடுத்து கட்சியில சேர்ந்துருக்கிறாங்க, இவங்களை பூரா கட்சியில பொறுப்பு போட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் வெரிஃபை பண்ணுங்கன்னு எனக்கு மெசேஜ் வந்துச்சு.
ம் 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 எவன் அனுப்பியிருப்பான்?
நான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
அண்ணாமலைக்கு வேண்டாதவன் எவனாவது அனுப்பியிருப்பான். ஏன்னா அந்த ஆள் மிஸ்டு கால் கொடுத்து கட்சியில சேர்க்கிறேன்னு சொல்லி
ஆமா, அவரு போன் அடிச்சிருக்கிறாரு. போன் அடிச்சா, வணக்கம், நான் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுறேன்.
நைனா ஒருத்த ஒன்னதான் நைனா தேடிட்டு இருந்தேன், வாயை விட்டுருவான் போன வை நைனா அப்படின்ட்டாங்க ஒரு அம்மா.
கிழவி நைனாவா எனக்கு எதுடா நைனா, ஆடுறா நீ போன வேடா அப்படின்னு அந்த அம்மா கத்த
நான் இதை சிரிக்கிறதுக்கு சொல்லுங்க, சீரியஸாவே சொன்னேன்னு நைனார் சொல்றாரு.
சொல்றாரு. இது இது இன்னொரு பையனுக்கு போன் போட்டிருக்கிறாரு. அந்த பையன் போன் எடுத்து, ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்களா, நான் நயினார் நாகேந்திரன் பேசுறேன்ப்பா.
அண்ணாமா
ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்கன்னா நான் பாஜக தலைவரா இருக்கேன். ஆ ஆ கேள்விப்பட்டேன்.
ஆவாரங்காட்டு ரோட்ல டயர் பஞ்சராகி நிக்கிறேன், பஞ்சர் விட்டுறதுக்கு ஒரு மெக்கானிக்கை கூட்டு வா.
இப்படி நடந்திருக்கு. அவர் யாருன்னா, போன் இவர் ஒருத்தர் போன் போட்டார் இல்லையா, அவர் வந்து அந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு இவர் கால் பண்ணியிருக்கிறாரு. அவர் இப்படி பேசுறாரு, ஆஹ் கண்ணன் தான் எழுதி கொடுத்திருப்பேன் உங்களுக்கு, நீங்க தானங்க ஒன்றிய செயலாளர், நான் கிடையாது, கண்ணன் தான் எழுதி கொடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். கண்ணன் யாரு? கண்ணன் இருந்தாலுங்க நான் தான் பாஜக தலைவர் தெரியுமா? ஆ கேள்விப்பட்டேன்.
அவரே திமுக போய் சேர்ந்துட்டாரா? யாரு இவரை சேர்த்து விட்டாரோ அவரே திமுக.
இது என்னன்னா, ஒரு பக்கம் வந்து பாஜகவினுடைய ரியாலிட்டி எவ்வளவு கேலி கூத்தா வளர்ந்துருச்சுன்றான், எட்டு சதவீதம் முப்பத்தெட்டு சதவீதம்ன்றான்.
இந்த செய்தி வந்து நமக்கு அண்ணாமலையை பத்தின மதிப்பீட்டுக்காக நயினார் கொடுத்தது.
ஆஹ் கேசவ விநாயகத்தை சொல்றாரு மேடையில வச்சுக்கிட்டு, நீங்க சொல்றீங்க போன போட்டு ஏ இன்னைக்கு பன்னெண்டு பேரை பொறுப்பு போட்டிருப்பான்னு சொல்றீங்க, அவன் என்ன பண்ணுவான்? நானே என்ன பண்ணுவேன், நான் ஒரு கிளை செயலாளரா இருக்கேன், என்கிட்ட பன்னெண்டு பேரை பொறுப்பு போட சொல்றீங்க, யாரப்பா போடுறது? என் டிரைவர் சீனி பாண்டி, ஆ சீனி பாண்டி எழுதிக்க, அப்படித்தான் நானே எழுதி கொடுப்பேன். நீங்க இப்படி சும்மா எழுதி கொடு எழுதி கொடு எழுதி கொடுன்னீங்கன்னா அவன் இப்படித்தான் எழுதி கொடுப்பான். இப்படித்தான் கட்சி இருக்கு.
அண்ணாமலை தலைமையில கட்சி வளர்ந்துருச்சுன்னு மோடி நம்பிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆஹ் அது உண்மை இல்ல.
அவர்கிட்ட அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல. அவன் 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 பக்கத்துல இருக்கிறவனை போட்டுக்கிட்டு இருக்கான். சோசியல் மீடியால லட்சக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு அவன் பூரா உட்காந்துக்கிட்டு அது என்ன கும்பல் ரூமு, ஆ போர் ரூமு வார் ரூமுன்னு ஏதோ ஒரு ரூமை உருவாக்கி வச்சுக்கிட்டு அவன் உட்காந்துக்கிட்டு அல்லோலப்படுத்தி நம்மளை பூரா சாவடிச்சுக்கிட்டு இருக்கான்.
வார் ரூம்.
இதை தாண்டி கட்சி கர்மம் எந்த பக்கமும் வளர்ந்தே தொலையலை அப்படின்னு இண்டோர் மீட்டிங்ல கிடையாது, எல்லா கேமராவும் இருக்கு.
ஆமா.
மேடையில தான் பொங்கி இருந்த பூராத்தையும் கொப்பளிச்சிருவோம்டான்னு சொல்லிட்டு கொப்பளிச்சு பொழிச்சு பொழிச்சு துப்பி விட்டாப்புல மேடையிலேயே நயினாரு.
ஆனா அவர் கேசவ விநாயகத்தை நீங்க பாட்டுக்கு பேக்ஸ் அடிச்சிடுறீங்க, பன்னெண்டு பேரை சேர்க்க சொல்லி அவன் பாட்டுக்கு எழுதி கொடுத்துட்றான், யார் யாரே எழுதி கொடுக்குறான், எப்படி கட்சி வளரும்னு கேட்கும் போது கீழே கிளாப்ஸா பார்க்கணும், சும்மா கைதட்டு அள்ளுது, கைதட்டு ஓயல தட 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 தடன்னு கைதட்டுறாங்க அவ்வளவு பேரும்.
என்ன காண்டுல இருந்தா அஞ்சு வருஷம் அடக்கி இருந்த கோபம்டா.
ஆமா, அப்ப என்னன்னா இதுதான் ஆர் எஸ் எஸ் கை, ஆர் எஸ் எஸ் இங்க ஒரு கட்சியை வளர்க்கறது இந்த லட்சணத்துலதான் இருக்கு. கட்சிக்காரனே கொந்தளிச்சு போயிருக்கிறான். நயினார் வந்து சாமி நம்ம பாஷை பேசுதுன்னு நினைச்சு கைதட்டுறான்.
நயினாரே உண்மையை சொன்னதுக்கு பிறகு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் வந்து பாஜக வளர்ந்துதான் இருக்கு, அதனால கூட்டணி வச்சா நாங்க ஜெயிச்சிருவோம்னு வெளியில சொல்லக்கூடாது. Mark this mister Rajendra Balaji sir, அவங்களும் நாங்களும் சேர்ந்தோம்னா ஜெயிச்சிருவோம், கிழிச்சு கேப்பையை நட்டி வளர்த்தி எடுத்துருவோம், அந்த டயலாக்கே வரக்கூடாது.
வேற யாரும் இல்ல, உங்க கூடயே வேலை பார்த்த நயினார் தான் சொல்றாரு.
அவரு போன போன வருஷம் வரைக்கும் உங்ககிட்ட இருந்தவர் அவரே வந்து சொல்றாரு, இது ஒண்ணுமே விளங்கல, இது இதை நம்பி வீணா போய் தரிசா போகாதீங்கன்னு அப்படி சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஒரு பஞ்சு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கான தேர்தல் அல்ல, இந்த தேர்தலில் நாம ஜெயிக்கணும்ன்ற அவசியம் இல்லை, நாம தோற்பது உறுதின்னு கிட்டத்தட்ட அங்கேயே டிக்ளேர் பண்றாரு.
ஆ ஆ ஆ
என்ன கிட்டத்தட்ட வெளிப்படையாவே அதான் அர்த்தம், நம்மளுக்கு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த கூட்டணியை பத்தி யோசிச்சு பாருங்களேன், இது எவ்வளவு பெரிய மானங்கெட்ட ஒரு கூட்டணியா இருக்குன்னு.
ஆமா.
அதிமுக எந்த காலத்திலையும் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு நம்புற அமமுக அந்த கூட்டணியில இருக்கு. ஓகே, எடப்பாடி எந்த காலத்திலையும் ஜெயிச்சிடக்கூடாதுன்ற வன்மத்துல ஓபிஎஸ் இருக்கிறாரு. இந்த பக்கம் எந்த காலத்திலையும் நம்மளை மீறி இவனுங்க ஜெயிச்சிடக்கூடாதுன்னு பாஜக வன்மத்துல இருக்கிறான்.
நம்மளே ஜெயிச்சிடக்கூடாதுன்ற வன்மத்துல இருக்கிறான் அவன்.
அதை தாண்டி அவனை விட நாம தான் அப்படின்னு நினைக்கிற இடத்துலயாவது அவன் இருக்கிறான். ஆனா அவனும் தான் கூட இருக்கிற அதிமுக வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறான். இப்படி எல்லா பக்கமும் ஒருத்தரை ஒருத்தர் வளரவே கூடாதுன்னு நம்புற ஒண்ணு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருந்து இது ஒரு மாபெரும் கூட்டணின்னு சித்தப்பா நம்புறாருன்னா, பாஜக நம்புதுன்னா, இதை நம்புறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன இழிச்சவாயனா?
நண்டு பானை, இது நண்டு பானை, யாரும் வெளியே போக கூடாது, எல்லாம் உள்ள வா, ஏய் அவனை யாருடா இருடா அவன அப்படின்னு.
எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இழுக்கிறது எப்படா கூட்டணி ஆகும்? இதுக்கு பேரு வழிப்பறிடா. ஒரு யோசிச்சு பாருங்க, இந்த ஏரியால டிடிவி தினகரன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முந்தின நாளே எடப்பாடி பழனிசாமி பத்து பேரை இறக்கி விட்டு டிடிவி தினகரனுக்கு எதிராக கேம்பெயின் பண்ண திமுக திமுக கேண்டிடேட் வாப்பாரு. ஆமா, இது நான் பண்ண வேண்டிய வேலை இல்ல, அதை விடுங்க பாசு, எனக்கு நீங்க பண்ணா என்ன, நான் பண்ணா என்ன, எனக்கு அந்த குடும்பம் அழிஞ்சு போ, எனக்கு டிடிவி தோத்து போகணும், என்னடா இப்படி இருக்கீங்க? இதே மாதிரிதான் ஓபிஎஸ்க்கு செய்வாங்க, இதே மாதிரிதான் ராமதாஸ் டீமுக்கு செய்வாங்க, இதே தான் bjp அழைத்து அதிமுகவுக்கு செய்யும். இப்படி ஒரு கூட்டணி, வரலாற்று கூட்டணி நீங்க கண்டதுண்டா, கேட்டதுண்டா? அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த யதார்த்தத்தை பாஜகவும் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கு. நாம இந்த தேர்தலில் சேர்ந்து நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்க போறதே கிடையாது.
குறைந்தபட்சம் பாஜக என்கிற இந்த கட்சி கூட்டணி வலிமையை பேரத்தை அதிகமாக பேசி போன முறையை விட இந்த முறை இரட்டை இலக்கத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை வாங்கணும். அதுக்கு நாம ரொம்ப வீரியமா எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கரங்களை முறுக்கி அந்த இப்படி புஜிட்டிக்கு அப்படி எடுத்து போட்டு புரட்சி தமிழர் என்னடா கையி அப்படின்னு இப்படி திருப்பி இப்படி நிப்பாட்டி இந்தந்த ஏரியாலாம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அதிமுக வலுவா இருக்கக்கூடிய பகுதிகளையும் பாஜக தங்கள் தாங்கள் வலுவாக இருக்கக்கூடிய தாங்கள் வேலை பார்த்திருப்பதாக நம்பக்கூடிய பகுதிகளையும் செலக்டிவா தேர்ந்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட கணிசமான இடங்களை வெற்றி பெற்றுவிட்டு கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு ஈக்குவலா எம்எல்ஏ சீட்டை தாங்கள் வச்சிருப்பது போல நீங்க ஒரு பதினஞ்சா நானும் ஒரு பதினஞ்சு வச்சிருக்கிறேன். அந்த இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு திமுக எடுத்துக்கிருச்சு, மீதி இருக்கிற அந்த முப்பத்தி நாலுல ஆளுக்கு பாதி பாதியா பாதியா பிரிச்சுக்கிறலாமா அப்படின்ற இடத்துக்கு வந்து நான் தாண்டா பெரிய கட்சின்னு தவுளாத்தா நிமித்துறதுக்கு உண்டான வேலையை பாஜக ஒரு பக்கமும், அதிமுக எடப்பாடி பழனிசாமி நாம ஜெயிச்சு சிஎம் எல்லாம் ஆக முடியாது, இருக்கிறத வச்சுக்கிட்டு இதே கேபினட் அந்தஸ்து இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவருங்கிற அந்த பொறுப்போடையே நம்ம காலமெல்லாம் வண்டியை ஓட்டிடலான்னு அவர் ஒரு பக்கமும் ஜாலியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மகத்தான தேர்தல் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கண் முன்னாடி தெரியுது. இதற்கான வேலையை ஒப்புதல் வாக்குமூலத்தை ரெண்டு தலைவர்களும் கொடுத்து விட்டார்கள். இனிமே புரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதும் மக்களுடைய பொறுப்பு தான்.
இப்ப இதுல எனக்கு என்ன புரியலன்னா, பக்கம் பூரா விளம்பரம் போட்டிருக்கிறாங்க, இது என்ன மேல ரெண்டு பாக்ஸு, அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு.
ம் கோபால் பல்பொடி விளம்பரம் வர வேண்டிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி
ஏங்க அதான் முழு பக்கம் போட்டிருக்கீங்களே, அப்புறம் ஏங்க மேல ரெண்டு டப்பா கட்டி?
விடுங்க பாசு, கொஞ்ச நாள்ல இதையும் எடுத்துட்டு இப்படியே போட்டேன்.
நன்றி.